Welcome to Simply Shenba. இன்னைக்கு வந்து நம்ம தேன் நெல்லிக்காய் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேன் நெல்லியோட நன்மைகள் என்னென்னங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். நெல்லிக்காய்னாலே ரொம்ப சத்து வாய்ந்ததுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. டெய்லி ஒவ்வொரு நெல்லிக்காய் நம்ம எடுத்துட்டு வந்தா நீண்ட காலம் உயிர் வாழலாங்கிறத சித்தர்கள் வந்து அந்த காலத்திலேயே எழுதி வச்சிருக்காங்க. நம்ம வந்து வெறும் நெல்லிக்காய் சாப்பிடும் போதே அதுல இருக்கிற சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகங்க. இப்போ வந்து தேன் நெல்லிக்காங்கிற போது தேனும் இதுவும் மிக்ஸ் ஆகும்போது அதோட சத்துக்கள் வந்து எவ்வளவு அதிகமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த தேனும் நெல்லிக்காவும் சேர்ந்து நம்ம உடம்புல வந்து நீண்ட காலமா பாத்தீங்கன்னா நச்சுக்கள்ல தங்கி இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிரும். தேன் நெல்லியை வந்து டெய்லி காலையில வெறும் வயிற்றுல நம்ம ஒவ்வொன்றும் எடுத்துட்டு வரும்போது ரொம்பவுமே ஆரோக்கியமா இருக்கலாம். பெண்களுக்கு பாத்தீங்கன்னா மாதவிடாய் காலத்துல ஏற்படும் உடல் வலி எல்லாத்தையுமே வந்து இது வந்து குணப்படுத்தும். ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா இனப்பெருக்க உறுப்புல ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து இது சரி செய்யும். தேன் நெல்லி வந்து டெய்லி நம்ம எடுத்துட்டு வரும்போது கல்லீரல்ல ஏற்படும் பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதே வந்து இது சரி செஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை தொடர்ச்சியா சாப்பிட்டுட்டே இருக்கும்போது மஞ்சக்காமலை வராமலும் நம்ம தவிர்க்கலாம். விட்டமின் சி நிறைஞ்சிருக்கிற இந்த தேன் நெல்லி வந்து நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது நம்ம செல்ஸ் எல்லாமே வந்து புத்துணர்ச்சியோட இருக்கும். இது நம்ம செல்ஸ் எல்லாம் புத்துணர்ச்சியோட இருக்கும்போது நம்மளோட தோற்றமும் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகா இருக்கும். தேன் நெல்லி நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அடிக்கடி சில பேத்துக்கு சளி பிடிச்சிட்டே இருக்கும், சில பேத்துக்கு இந்த தொண்டை வலி, அதுக்கப்புறம் இருமல், இது எல்லாமே வந்து குணமாகும். இப்ப வந்து நம்ம தேன் நெல்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி simply shenba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த தேன் நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில ஒரே ஒரு நெல்லிக்காய் வாங்கலாலே வந்து விலை வந்து ரொம்பவுமே அதிகமா இருக்கும். அதுவும் இல்லாம அதெல்லாம் வந்து சக்கரை பாகுல தான் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இதுக்கு வந்து நம்ம வீட்லயே நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்ப வந்து நம்ம அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்ப நான் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஹைபிரிட் நெல்லிக்காய் இல்ல, நாட்டு நெல்லிக்காய். இப்ப இதை வச்சு நம்ம தேன் நெல்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்துல ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்புல இட்லி பாத்திரம் வச்சிருக்கேன். ஒரே ஒரு தட்டு மட்டும் வச்சுக்கலாம். அதுல நெல்லிக்காய் போட்டுக்கலாம். ஹைபிரிட் நெல்லிக்காய்னா நல்லா பெருசு பெருசா இருக்குங்க. இது நாட்டு நெல்லிக்காய் சின்னதா இருக்கு. இப்ப நெல்லிக்காய் வேக வச்சு கரெக்டா அஞ்சு நிமிஷம் இருக்குங்க. இப்ப வந்து நம்ம போதும், அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம்னா போதும். ஓபன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவும் வேக விடக்கூடாது. இது குத்துனா நமக்கு சாஃப்டா இருக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு போதும். இப்ப இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம்.
இப்போ வேற தட்டுக்கு நம்ம மாத்தியாச்சு. கொஞ்சம் சூடாறட்டும். சூடாறிருச்சுங்க. இப்போ வந்து நான் செய்யறது பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காவை வந்து இப்படி ஃபோக் வச்சு இப்படி குத்தி ஓட்டை போட்டுக்கலாம். போதும். எல்லா பக்கமும் சுத்தியும் குத்தி விட்டுக்கோங்க. அப்புறம் மேலையும் இப்படி இப்படி அதே மாதிரி இந்த பக்கம் சென்டரில் நான் முழுசா போடுறேன். அதனால வந்து இப்படி சுத்தியும் ஃபோக் வச்சு ஓட்டை போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன சின்னதாக தான் இருக்கு. உங்களுக்கு பெருசா இருக்கு இப்படி வேண்டான்னா நீங்க வந்து கத்தியில் இப்படி கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸா லைட்டா கட் பண்ணாலே போதும், இப்படி வந்துரும் பாருங்க விதை. இந்த மாதிரியும் நீங்க போட்டுக்கலாம் சின்ன சின்னதா. நான் இப்ப போட வர்றது வந்து முழுசாதான் இப்படி ஓட்டை போட்டு தான் போட போறேன். எல்லா நெல்லிக்காவும் இதே மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். சுத்தியும் போடணும். அதுக்கப்புறம் மேலே இந்த சைடும் இதே மாதிரி எல்லாத்துல போட்டுக்கலாம். சுத்தியும் போட்டுட்டு அப்புறம் மேலே இந்த சைடு. இப்போ எல்லா நெல்லிக்காயிலையும் ஒரே மாதிரி குத்தி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இப்போ இது கூட வந்து ஆட் பண்றதுக்கு வந்து நான் வெல்லத்தை தட்டி வச்சிருக்கேன். நீங்க வெல்லம், கரும்பு சர்க்கரை எது வேணா எடுத்துக்கலாம், கருப்பட்டி. இப்போ இது கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். வெல்லம் அப்படியே கரைஞ்சி இது பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி ஆகி நெல்லிக்காய் வந்து அதுலேயே நல்லா ஊறும். இப்போ நான் ஈவினிங் வச்சிருக்கேன். நாளைக்கு காலையில வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். இதை மூடி வச்சிடலாம். காலையில எடுத்து இதை தண்ணியை வடிச்சிட்டு நெல்லிக்காவை மட்டும் நம்ம வெயில்ல வைக்கணும். பாருங்க, நைட்டு பூரா ஊறினது அந்த வெல்லம் எல்லாம் கரைஞ்சி தண்ணி மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ அது தெரியுதா? இப்போ வந்து இதுல இருந்து நம்ம நெல்லிக்காவை மட்டும் எடுத்து ஒரு தட்டுல போட்டு வெயில்ல வச்சுக்கலாம். அது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து இதே பாகுல மறுபடியும் ஊற வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏழு நாள் வைக்கணும். இப்போ வந்து நெல்லிக்காவை மட்டும் எடுத்து வேற ஒரு தட்டுல போடலாம்.
இப்போ நெல்லிக்காவை மட்டும் நம்ம தனியாக எடுத்தாச்சு. இதை வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம நல்லா வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். சாயந்தரம் கொண்டு வந்து நம்ம அந்த வெள்ளைப்பாகில் இதை வந்து போட்டு வச்சுக்கலாம் மறுபடியும். இப்போ இதை வெயிலில் வச்சிடலாம். வெயிலில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டா ஏதாவது தூசி எல்லாம் விழும். ஏன்னா பாகு இருக்கு, அதனால வந்து பிசு பிசுன்னு கொஞ்சம் ஒட்டும். நீங்க வேணும்னா ஒரு ஷாலோ இல்லை ஏதாவது ஒரு லைட்டான துணியை மேலே போட்டு மூடி வச்சிருங்க வெயில்ல. நைட்டு வந்து கொண்டு வந்து இதை எடுத்து வந்து வெள்ளத்துல போட்டு வச்சோம் இல்லைங்களா, இது வந்து செகண்ட் டே ப்ராசஸ். இதை மறுபடியும் நம்ம எடுத்து ஒரு தட்டுல போட்டு வெயில்ல வைக்கணும். இதே மாதிரி தான் நம்ம ஏழு நாள் செய்யணும். இப்போ இதை தட்டுல எடுத்து போட்டுடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் டே வச்சதுலேயே செகண்ட் டே எப்படி ஆயிடுச்சுன்னு நெல்லிக்காய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வெயில்ல வச்சிடலாம். இது வந்து இனி நான் உங்களுக்கு செவன்த் டே காமிக்கிறேன். வெயில்ல வச்சு வச்சு எடுத்துட்டு எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இனி வந்து இதை நம்ம வெயில்ல வச்சுக்கலாம் சாயந்தரம் வரைக்கும். மறுபடியும் எடுத்து இந்த வெல்லத்துல போட்டு எடுத்துக்கலாம். இப்ப வந்து இதுலயே வந்து இந்த நெல்லிக்காவே வந்து தேன் மட்டும் வச்சு எப்படி செய்யலாம்னு இன்னொரு ப்ராசஸ் இருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்ப செஞ்சு காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா அதே மலை நெல்லிக்காவை வந்து நாட்டு நெல்லிக்காய் ஆவியில வேக வச்சு எடுத்திருக்கேன்னா இப்ப மறுபடியும் இது ஓட்டை போட்டுக்கலாம். இது வந்து சின்ன சின்னதா இருக்கிறதுனாலதான் நான் ஓட்டை போடுறேன். பெருசா இருந்ததுன்னா கட் பண்ணிடுவேன். குட்டியா இருக்கிறனால நம்ம முழுசாவே அப்படியே போட்டுக்கலாம். இதே மாதிரி குத்திக்கோங்க எல்லா பக்கமும். இப்படி குத்திட்டு இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்தா பெஸ்ட், அதை எடுத்துக்கோங்க. குத்துனதை இப்ப எல்லாமே இந்த பாட்டில்ல போட்டுக்கலாம். லைட்டா மேல தோல் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குங்க, நல்லா பளபளன்னு இருக்காது. ஏன்னா வந்து இது நாட்டு நெல்லிக்காய். ஆனா நாட்டு நெல்லிக்காயில தான் சத்து ஜாஸ்தி. இந்த நாட்டு நெல்லிக்காயில நம்ம வந்து தேன் நெல்லி போட்டாதான் வந்து அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸுமே வந்து நமக்கு கிடைக்கும், இந்த ஹைபிரிட் காயெல்லாம் வாங்கி போடுறதை விட. அதனால உங்களுக்கு இந்த நாட்டு நெல்லிக்காய் கிடைச்சதுன்னா அதை உடனே வாங்கிட்டு இந்த மாதிரி நெல்லிக்காய் போட்டுக்கோங்க. தேன் நெல்லி ஃபுல்லா போட்டாச்சுங்க. இப்போ வந்து நான் தேன் ஊத்துறேன். நான் வந்து ஒரிஜினல் மலை தேன் வாங்கி வச்சிருக்கேன், சொல்லி வச்சு வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இதை கூட மிக்ஸ் பண்றேன்.
நான் இப்ப அரை லிட்டர் பாட்டில தாங்க போட்டிருக்கேன். தேன் வந்து பாத்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் முழுகிற அளவுக்கு நம்ம தேனை வந்து ஊத்தணும். இப்போ இது ஃபுல்லா ஊத்திட்டோம் இல்லையா, இதை வந்து ஏழு நாளைக்கு அதே மாதிரி தான் நல்லா வெயில்ல வச்சு எடுக்கணும். கண்ணாடி பாட்டில்னா ரொம்ப பெஸ்ட்டு. நீங்க கண்ணாடி பாத்திரமே எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம இப்ப காலையில நல்லா ஏழு மணிக்கு வெயில் வரும் இல்லையா, அப்ப கொண்டு போய் வெயில்ல வச்சிருங்க. சாயந்தரம் மூணு நாலு மணிக்கு எடுங்க போதும். இப்ப இதை நம்ம வெயில்ல வச்சிடலாம். இனி இதை வெயில்ல வச்சு வச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு ஏழாவது நாள் இதை காமிக்கிறேன். இப்ப ஏழு நாள் ப்ராசஸிங் முடிஞ்சதுங்க. இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் தனித்தனியா பாட்டில போட்டு வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா நம்ம வெல்லத்துல போட்டிருந்தோம் இல்லையா, அது பாட்டில் எடுத்து போட்டிருக்கேன். இது அதுல இருந்து வடிச்ச அந்த பாகு, இந்த வெள்ளை பாகு. இது பாத்தீங்கன்னா தேன்ல போட்டு வச்ச நெல்லிக்காய். இது எல்லாமே வந்து நாட்டு நெல்லிக்காய் இந்த ரெண்டு. இது பாத்தீங்கன்னா ஹைபிரிட் நெல்லிக்காய் கடையில கிடைக்கிறது. இது வந்து நான் தேன்ல போட்டு வச்சிருக்கேன். ஆவியில வேக வச்சு அதே மாதிரி பீஸா கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்ப இது வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு போட்டிருக்கோம். இப்ப இதுல வேணும்னா நீங்க வந்து இதுல வந்து கொஞ்சம் தேன் ஊத்தி வச்சுக்கலாம். நான் வந்து தேன் ஆட் பண்ணல, இதுலயே நல்லா இனிப்பு இருக்கு. நீங்க வேணும்னா இதுலயும் தேன் ஊத்தி வச்சுக்கலாம். இந்த இந்த சிரப்பு பாத்தீங்கன்னா இது குழந்தைகளுக்கு சளி பிடிக்க அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து இதை ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இது நெல்லிக்காய் நல்லா ஊறி இருக்கு இல்லையா, அதனால. இது நெல்லிக்காய் பாத்தீங்கன்னா நீங்க காலையில எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல ஒவ்வொன்று சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நல்ல எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். குழந்தைங்க பெரியவங்க யார் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். தேன் கிடைக்கலங்கிற பட்சத்துல இந்த மாதிரி வெல்லத்துல போடுங்க. நாட்டு மருந்து கடையில மிக்ஸ் பண்ணாத நல்ல வெல்லம் கிடைக்கும். அப்படி தேன் சுத்தமான தேன் கிடைக்கிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். நாட்டு நெல்லிக்காய் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதுல வாங்கி இந்த மாதிரி போடுங்க. ஹைபிரிட் நெல்லிக்காயில போடுறதை விட இதுதான் பெஸ்ட். இப்படி கிடைக்கலங்கிற பட்சத்துல ஹைபிரிட் நெல்லிக்காயில போடுங்க. Simply shenba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. Thank you.